அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி நான்கு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது சேலம் மாவட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், இது இயல்பை விட நான்கு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவாகியுள்ளது. இவை தவிர ஈரோடு, திருப்பத்தூர், கரூர் பரமத்தி மற்றும் வேலூர், தர்மபுரி, மதுரை மாநகரம், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பகுதியில் நாற்பது டிகிரி செல் அதாவது நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. கடலோர பகுதியில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரையிலும், மலைப்பகுதியில் இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. மாலத்தீவிற்கு மேற்கு பகுதியில் தொடர்ந்து காற்று சுழற்சி நீடிக்கிறது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறு தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவானது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டும் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. ஓரிரு இடங்களில் காற்றுடன் கூடிய மழையாகவும் அதே சமயத்தில் இடி மின்னலுடன் கூடிய மழையாகவும் சில இடங்களில் கனமழையாக கூட பதிவாகும். இம்மாத இறுதி வரை இதே நிலைதான் தொடரும். வெப்பநிலை பொறுத்த மட்டில், அதாவது இன்று தமிழகத்தில் வெப்ப அலை எச்சரிக்கை எங்கே என பொறுத்த மட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரையிலும், ஓரிரு இடங்களில் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை கூட வெப்பநிலை பதிவாகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். அதே சமயத்தில் ஓரிரு மாவட்டங்களில் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் ஆங்காங்கே இடிமழை தொடரும். வடகிழக்கு மாநிலங்களிலும் மழை பதிவாகும். சூரியன் குத்துக்கதிர் எங்கே பதிவாகும் என பொறுத்த மட்டில் குடியாத்தம், வேலூர், ஆற்காடு, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், ஆவடி, சென்னை உள்ளிட்ட பகுதியில் சூரியன் குத்துக்கதிர் ப அதாவது சூரியன் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியன் குத்துக்கதிர் வடக்கு பகுதிக்கு நகர்வதால் கர்நாடகா உள்ளிட்ட கேரளா, கோவா, மகாராஷ்டிராவின் மேற்கு பகுதி, தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் வெப்பநிலை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் நாட்டில் கிழக்கு பகுதியில் மழை பதிவாகும், ஆங்காங்கே மழை பதிவாகும். அதே சமயத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன், ஈரான் நாட்டில் வெப்பநிலை குறைவாக பதிவாகும். தற்சமயம் அதாவது ஈரான் நாட்டில் மேற்கத்திய இடையூறு தாக்கமானது நீடித்து கொண்டிருக் அதை நீடிக்கிறது. இதன் காரணமாக மழை பதிவாகி வருகிறது. ஏப்ரல் இறுதி நாட்கள் மற்றும் மே மாத தொடக்கத்தில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களை அதாவது அதாவது இந்திய நிலப்பகுதியின் அதாவது இந்திய வட மாநிலங்களை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாட்டில் குறைவான வெப்பநிலையும் ஆங்காங்கே மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி அதாவது தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.